மகர ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி உங்களுக்கு முடிவுக்கு வந்தாச்சு. ஓகேவா? நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மீனத்து வந்தது மூலியமா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏழரை சனி முடிஞ்சது மட்டும் இல்லாமல் குரு வீட்டில் சனி இருக்காரு. எப்பயுமே ஒரு கிரகம் வந்து ஒரு பாப கிரகமாக இருந்தாலும் சரி, ஒரு சுப கிரகமாக இருந்தாலும் சரி, பாப கிரகம் வந்து குரு வீட்டில் இருந்தால் பாபத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது அவருடைய சுபத்தன்மை அதிகரிக்கும் தவிர பாவத்தன்மை கம்மியாக இருக்கும். அவருடைய அந்த கெட்ட குணம் கம்மியாக இருக்கும். சுபகிரகங்கள் குரு வீட்டில் இருந்தால் சுபத்துவத்தை அதிகப்படுத்தும். பாப கிரகங்கள் இருந்ததுன்னா பாவத்தன்மை மட்டுப்படுத்தும். ஸோ அப்போ இந்த ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டுக்கலாம் மகர ராசி மகர லக்னத்தை பிறந்தவங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல ஆறாம் இடத்துல குரு இருக்கிறாரு பாருங்க. ஆறுல குரு என்ன சார் நன்மைன்னு கேட்டீங்கன்னா, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நண்பர்கள் இருப்பாங்க. இல்லாட்டி இப்பதான் உங்களுக்கு யார்கிட்ட நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க வந்து தேவையில்லாம லாஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா புதன் வீட்டுல குரு இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சண்டை போட வைப்பாரு. ஒரு விஷயம் சின்ன விஷயம் மறந்தா அதோட அந்த விஷயத்தை விட்டுடுங்க, அதை வந்து பெருசு பண்ணாதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் இப்போ சார் ஏதாவது படிக்கலாமேன்னு இருக்கேன் சார்னா கண்டிப்பா தாராளமா படிக்கலாம். உங்க பிறந்த கால ஜாதகத்துல அஹ் ராகுவோ இல்லாட்டி வந்து ஒரு புதனோ, புதன் ராகு சேர்க்கை உங்களுக்கு மிதுனத்துல இல்லாம இருந்ததுன்னா, அது மிதுனத்துல இருந்தாலும் அதோட தசா புக்திகள் இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பா அடுத்த கட்ட படிப்புக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். புதன் ராகு இருக்கிறவங்க வந்து படிப்பு இப்ப ப படிக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. புதுசா ஒரு கோர்ஸ் சேரீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த குரு மாறினதுக்கு அப்புறம் நீங்க அதை பண்ணலாம். இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்து சனி என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி நீங்க அதிகப்படுத்தணும். இந்த முயற்சி வந்து போங்க, இவ்வளவு நாளா நான் முயற்சி பண்ணி எதுவுமே நடக்கல, இதுக்கப்புறம் நான் ஏன் முயற்சி பண்ணணும்னு நீங்க நீங்க நினைக்கலாம். ஆனா சனி மூணுல இருந்தா மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றியை கொடுப்பாரு. ஏன்னா வெற்றி ஸ்தானம் அப்படின்றது ஒன்பதும் பத்தும் தான். ஓகேவா? பதினோராம் இடமும் வெற்றி ஸ்தானம் தான். ஆனா மூணாம் இடம்ன்றது அதுக்கு முயற்சி பண்ணா மட்டும்தான் அதுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்க மூணாம் இடத்த சனி இருக்கிறதுனால நீங்க போடக்கூடிய எஃபெக்ட் இன்னும் அதிகமா போடுங்க. உங்களுடைய முயற்சி அதிகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகத்துல ஏதாவது லேண்ட் இருக்குது, ஏதாவது விற்கணும்னு அப்படி முயற்சி பண்ணீங்கன்னா இப்ப பண்ணாதீங்க. ஏன்னா இப்ப நீங்க உங்க பூர்வீக நிலத்தை விற்கிறதுக்கோ இல்லை பூர்வீக சொத்தை அடமானம் வைக்கிறதுக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு அடிமாட்டு ரேட்டு தான் கேட்பாங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருக்கக்கூடிய இடத்துக்கு இருபது இருபத்தஞ்சு லட்சம் தான் கிடைக்கும். பாதிக்கு பாதி உங்களுக்கு காசு கம்மியாயிடும். அப்ப இந்த சனி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி பண்ணலாம், வேலைக்கு முயற்சி பண்ணலாம், மற்ற விஷயங்களுக்கு முயற்சி கை கொடுக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து வாங்கலாம், சொத்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க இல்லை அடகு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய மைனஸை கொடுக்கும். அப்ப நீங்க வந்து சில விஷயங்களை என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த கடன் வாங்குறது, இந்த அடகு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி போடுங்க. அதே மாதிரி சனியோட பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையார் உடல் நலம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கும்போது அப்பாவுக்கு வந்து ஒரு கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி விஷயங்கள், ஏதாவது உங்களுக்கு பித்திருக்காடன்கள், பித்திருக்காரியங்கள் உங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ண வேண்டியது இருந்தது, மிச்சம் இருந்ததுன்னா அந்த அந்த பித்திருக்களுக்கான தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த காலகட்டங்கள் சரியான காலம். ஆனா சனி பார்வை உங்களை அதை பண்ண விடாது, தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால நமக்கு தெய்வத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சனி பார்வை இருக்கிற இடத்த கெடுக்கும், குரு பார்வை அந்த வளர்ச்சி ஒரு இருக்கிற இடத்த வளர வைக்கும். இப்ப சனி பார்வைன்றது ஒன்பதாம் இடத்து பிதுர்ஸ்தானம், அப்பாவுடைய ஸ்தானம். அப்ப சனி மூணுல வந்ததுனால நமக்கு சாமி மேல இருக்கக்கூடிய பக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறையக்கூடிய டைமா இருக்கும். ஆனா என்னங்க இத்தனை நாளை கும்பிட்டு என்னங்க நடக்குது, ஒண்ணும் நடக்கல அப்படின்னு ஒரு ஒரு விரக்தியை கொடுத்துரும். அதே என்னத்தை பண்ணி என்னங்க அப்படின்னு. அதே மாதிரி சனியோட பார்வை பத்தாம் பார்வையை எங்க பாக்குதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பன்னெண்டுன்றதுன்னா ஆயன சயன போகம். அப்போ சனி இந்த வீட்டை பார்க்கும்போது தூக்கம் அதிகமா வரும். அப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு தூங்கிடலாமா, அப்புறம் தூங்கி எழுந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு தட்டிடும். அப்போ உங்களுடைய இந்த டைமிங்ல தான் உங்களுக்கு சுறுசுறுப்பா உங்களை நீங்க வச்சுக்கணும். அப்போ இந்த டைமிங்ல ஒரு ஒரு உடற்பயிற்சி நீங்க எடுத்துக்கணும், இல்லாட்டி ஒரு யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸை கலந்துக்கலாம், ஒரு விளையாட்டுல நீங்க ஒரு கவனத்தை செலுத்தலாம். இந்த மாதிரி டைமிங்ல இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை கொடுப்பாரு. இப்போ முயற்சி நீங்க மேற்கொள்றது எவ்வளவு நீங்க எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பலன். சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட முயற்சி என்னவோ பத்து, நீங்க ஒரு பத்து ரூபாய்க்கு முயற்சி பண்ணா பத்து ரூபா கொடுப்பாரு, அது கம்மி பண்ண மாட்டாரு. ஆனா பத்து ரூபாய்க்கு மேல ஒரு பைசா கிடைக்காது. நீங்க என்ன எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கான பலனை கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பாரு. அந்த முயற்சி பண்றது உங்ககிட்ட தான் இருக்குது. அப்ப இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மூணாம் இடத்து சனி மிகப்பெரிய நல்லது பண்ணுது. அதே மாதிரி ஆறாம் இடத்து குரு வந்து பினான்சியலா உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் இந்த ஆறாம் இடத்து குரு தேவையில்லாத வெளிவட்டாரத்துல சண்டையும் பகை ஏற்படுத்துவார். அதாவது ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. குறிப்பா நண்பர்களுக்குள்ள பேசுறீங்க அப்படின்னா ஒரு வாக்குவாதம் சண்டை வந்தா அந்த அந்த விஷயத்தை அப்படியே விட்டுடுங்க, அடுத்த விஷயத்துக்கு போங்க, இல்லாட்டி அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா பேச்சை வளர்த்துவாரு. நீங்க இது வரைக்கும் அவர் தப்பாவே பேசியிருக்க மாட்டீங்க. உங்களை தப்பான வார்த்தைகளை பேச வச்சு உங்களை ஒரு பிரச்சனையில சிக்க வைப்பார் ரெண்டாம் இடத்து ராகு. அப்ப ரெண்டுல ராகு வந்திருக்காரு, எட்டுல கேது இருக்காரு. அப்ப எட்டாம் இடத்து கேது என்ன பண்ணுவாரு, நமக்கு வந்து இந்த உடல் நலத்துல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சிம்மம்னா வயிறு, காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் இல்லையா? இப்ப சிம்ம ராசினா வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது மாதிரி ராசிக்கு எட்டுன்றதுனால கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை வரும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அதிகமாகும். இப்ப இந்த மகர ராசி மகர இடத்துல பிறந்தவங்க யாராவது தேவையில்லாம கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா அந்த கேஸை நீங்க வாபஸ் வாங்கிடுங்க. ஏன்னா இந்த எட்டுல கேது இருக்கிறதுக்கு அந்த வழக்கு அதிகரிப்பாரு. அதாவது வழக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெண்டு வருஷம் நீங்க ஒரு வழக்கு இழுக்குதுன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவா இழுத்துட்டே போவாரு. இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா அந்த வழக்குக்கான வெற்றி இந்த வருஷம் கிடைக்காது. ராகு கேது மாறினதுக்கு பிறகுதான் உங்களுக்கு அந்த வழக்குல வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க போராடிக்கிட்டே இருக்கணும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது முக்கியமான விஷயம் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. அரசாங்கத்துக்கு அரசாங்கம் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா எட்டாம் இடம்ன்ற சூரியனுடைய வீடா இருக்கு. அந்த சூரியனுடைய வீட்டுல கேது இருக்கிறாரு. கேது தான் வம்பு வழக்கு. குறிப்பா வந்து இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போலீஸ்ல வந்து கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பண்றதுதான். அதுவும் சிம்மத்துல கேது இருக்கிறாரு. அப்ப சிம்ம ராசின்றது சூரியன், சூரியன் தான் அரசாங்கம். ஸோ அப்ப அந்த கேது இருக்கும் போது யாராவது தேவையில்லாத பேசி மாட்டிக்கிட்டீங்கன்னா அது உங்களை வந்து கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிற சூழ்நிலையை உருவாக்கிடுவாரு. தேவையில்லாம உங்களை வாயில வந்து ஒரு வார்த்தையை பிடுங்கி அது மூலியமா ஒரு கேஸ் எடுத்து நடத்தி உங்க மேல ஒரு கேஸை போட்டு உங்களை தூக்கி உள்ள வைக்கிற வழியை தான் பார்ப்பாரு. ஏன்னா அரசாங்கத்துக்கு அகெயின்ஸ்டா பேசுறது மட்டும் இல்லாம நீங்க தேவையில்லாம வெளியிடங்களை போய் பொது இடங்களை பேசும்போது உங்களை சண்டையை ஈடுபட வச்சு அந்த சண்டை மூலியமா அது உங்க வாய் மூலியமா சண்டையை ஈடுபட வச்சு ஒரு அடிதடி ஒரு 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 பிரச்சனையை ஒரு ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு போக வச்சிருவாரு. அப்ப இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இருக்கும்போது இந்த மகர ராசி மகர லக்னம் பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனையில நீங்க ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு பிரச்சனை உங்களை தேடி வந்தா கூட மன்னிப்பு கேட்டு சமாதானமா போயிடுங்க. கேதுவோட இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அமைதி. ஓகேவா? ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ரவுடி சம்பந்தப்பட்ட வந்து உங்களுக்கு ரவுடி உங்ககிட்ட சண்டை போடுறான்னா அது ராகு. ரவுடி கிட்ட அடி வாங்குறீங்கன்னா அது ராகு. போலீஸ் கிட்ட அடி வாங்குறீங்கன்னா அது கேது. ஸோ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துமா இருந்தாலுமே நீங்க இந்த காலகட்டங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த இப்போ நீங்க ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு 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 கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு ஏதோ கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை போறீங்கன்னா அது தள்ளி போகும், அது உடனே கிடைக்காது. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு கேது அந்த விஷயத்தை தள்ளி தள்ளி போட வைப்பாரு, தடைகளை அதிகமாக கொடுக்குறவர் தான் கேது. ஸோ மகர ராசிக்கு முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்க பேச்சை தேவையில்லாத பேச வச்சு உங்களை பிரச்சனையில மாட்டுவாரு. அப்ப மகர ராசிக்கு நல்லது எதுவுமே இல்லையா சார்னா, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி முயற்சி பண்ணீங்கன்னா உங்க வேலையில அந்த கான்சன்ட்ரேஷனை நீங்க மாத்திட்டீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் நண்பர்கள் கூட ஏதாவது சண்டை போட்டீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு ஒரு காசை கொடுப்பாரு. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி முயற்சி ஸ்தானத்தை அதிகப்படுத்துவாரு. முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி முயற்சி அதிகப்படுத்தும் போது உங்க தொழில்ல உங்க வளர்ச்சிக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. தேவையில்லாத பிரச்சனையில முயற்சி பண்ணாதீங்க. ஸோ இந்த மகர ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரியன் வந்து உங்களோட ராசிக்கு அஞ்சுல இருந்து ஆறுக்கு போறாரு. அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடாம இருந்தா மகர ராசிக்கு இந்த மாசம் ரொம்பவே நல்லா இருக்கு. நன்றி.